அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் திமுகவின் விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் தயாநிதி மாறன் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரை போலவே விளையாட்டுத்தனமாக உளறல் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். திமுகவுக்காக உழைத்த உண்மையான தொண்டர்கள் சந்தித்து எந்தவிதமான சிரமத்தையும் அனுபவிக்காமல், உதாரணமாக கொடி பிடிக்காமல், போஸ்டர் ஒட்டாமல், உண்ணாவிரதம் இருக்காமல், காவலர்களிடம் தடியடி படாமல், சிறை செல்லாமல், தேர்தலை வேலை பார்க்காமல், முரசொலி மாறனுக்கு மகனாக பிறந்த ஒரே காரணத்திற்காக நேரடியாக எம்பி ஆகவும் உடனே மத்திய அமைச்சராகவும் பதவி சுகத்தை அனுபவித்த தயாநிதி மாறன் இந்திய தொலைத்தொடர்பு நிறுவனத்தையே முடக்கிய பெருமை கொண்டவர். இத்தனை நாட்கள் இருந்த இடம் தெரியாமல் இருந்துவிட்டு உச்சநீதிமன்றம் டாஸ்மாக் வழக்குக்கு அளித்த இடைக்கால தடையில் தேவையில்லாமல் எங்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளரை தொடர்பு படுத்தி அறிக்கை வெளியிட்டு தனது இருப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். உங்களது தந்தை முரசொலி மாறன் அப்போதைய மத்திய பாஜக கூட்டணி அரசில் இந்திய வரலாற்றிலேயே இல்லாத வகையில் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த போது சுமார் ஓராண்டு காலம் இலாக்கா இல்லாத அமைச்சராக பதவி வகித்த போது அப்போது பாஜகவை வானுயர புகழ்ந்ததை மறந்து விட்டீர்களா? இன்று திமுக அரசின் ஊழல்கள் மத்திய புலனாய்வுத்துறை மூலம் கண்டறியப்பட்டதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அருவருக்கத்தக்க அவதூறு செய்திகளை வெளியிட்டுள்ளீர்கள். இதே சென்னை உயர்நீதிமன்றம் மத்திய அமலாக்கத்துறை திமுகவினர் டாஸ்மாக் மூலம் செய்த முறைகேடுகளை விசாரிக்கலாம் என்று தீர்ப்பளித்த போது சப்பை கட்டு அறிக்கை வெளியிட்ட தயாநிதி மாறன் அப்போது எங்கே போனார்? பம்மி கிடந்தவர்கள் யார்? முன்னாள் டாஸ்மாக் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கு, பல பாலியல் குற்ற வழக்குகள், போதைப்பொருள் நடமாட்ட வழக்குகள் போன்ற பல வழக்குகளில் உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் ஆளும் திமுக அரசுக்கு குட்டு வைத்ததை வசதியாக மறந்துவிட்டாரா தயாநிதி மாறன்? தற்போது இந்த ஒரு வழக்கின் இடைக்கால தடைக்கு வாயை திறந்துள்ள ஒரிஜினல் சூராதி சூரர் சூனாபானா தயாநிதி மாறன் மற்ற வழக்குகளில் வாயை திறக்காதது ஏன்? மதுரையில் உங்களது தினகரன் நாளிதழ் அப்பாவி ஊழியர்கள் மூவர் எரித்துக் கொல்லப்பட்ட விவகாரத்தில் வாயை திறக்காத நீங்கள் இப்போது வாய் பேசுவது விந்தையிலும் விந்தை. அகால மரணம் அடைந்தவர்கள் ஆன்மா உங்களை மன்னிக்காது. உச்சநீதிமன்றம் டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு தற்காலிக தடை வழங்கியுள்ளதற்கே இந்த ஆட்டம் பாட்டம் தேவையில்லை. இந்த வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது அமலாக்கத்துறை பதிலளிக்கும் போது உண்மை நிலை வெளிச்சத்திற்கு வரும். ஸ்டாலின் மாடல் திமுக அரசு டாஸ்மாக் விஷயத்தில் செய்த ஊழல்கள் அம்பலப்படுத்தப்படும் என்பதை உணர வேண்டும். அப்போது நீங்கள் வெட்கி தலை குனியும் நிலையும் வரும் என்பதை உணர வேண்டும் என்று எச்சரிக்கிறேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.